அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். இனி உங்களுடைய ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். துலாம் ராசி அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த குற்றச்சாட்டில் இருந்து நீங்கள் வெளிவர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். 6ஆம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறாரு. 2ஆம் வீட்டு அதிபதி 6ல் போய் மறைகிறாரு. கவலைப்பட வேணாம். 6ஆம் இடத்துல மறையிறதால உங்களுக்கு பண உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா கடனுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அந்த கடனுக்கு அதிபதி 6ஆம் இடத்துல போய் மறையிறதால கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் இருந்துச்சு, அவங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தத்தில் குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குமே தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் 6ல் போய் மறையிறதும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தும். இது எப்போ அப்படின்னா ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே தாங்க. செவ்வாய் சனியோடு சேருகின்ற காரணத்தால், செவ்வாய் சனி சேர்க்கை 5ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வார்த்தை விரயங்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இது குடும்பத்தில் மட்டும் இல்லை, அஃபிஷியலாக உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேனேஜர் இந்த மாதிரி அரசாங்க அதிகாரிகளோட வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பொறுத்து பேசக்கூடிய நபரே கத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதானமாக பேசுகிற நபரே சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தவறான வார்த்தைகளை பேசி உங்களுடைய கௌரவத்தை பகச்சிக்காதீங்க. உங்களுடைய வார்த்தையை நீங்கள் பார்த்து பேசிக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளோடு மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாதம் முற்பகுதியில் செவ்வாய் பெயர்ச்சி வரைக்கும் செவ்வாய் 10ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களை தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம். ஆனால் எப்படியும் சமாளிச்சிடுவீங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த சமாளிப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். அதனால் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை சார்ந்த விஷயங்களை வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு 10-15 நாள், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியில் இருந்து ஏப்ரல் 10ஆம் தேதி வரைக்கும் வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. 10ஆம் தேதிக்கு மேலே மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன் ஏற்படும். நல்ல காலம் துவங்குகின்ற நேரம் வந்துவிடுகிறது. இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு கிரகங்கள் அனுகூலமாக இருந்தாலுமே சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னா, 7ஆம் இடத்துக்கு குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டு சுக்கிரனும் அங்கே வராரு மாத ஆரம்பத்திலேயே. அது எப்போனா 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு 7ஆம் இடத்துக்கு. அதே சமயம் அந்த இடத்துக்கு சூரியனும் 14ஆம் தேதி வராரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் கேப்பில் சுக்கிரன் சூரியன் குரு ஆகிய கிரகங்கள் சேர்க்கை உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். அதாவது நண்பர்கள் விஷயத்திலேயோ இல்லை வாழ்க்கை துணை விஷயத்திலேயோ அனுகூல பலன் ஏற்படுறதுக்கு தாமதம் இருக்குது. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, சுக்கிரன் சூரியன் சேர்க்கை தான் உங்களுக்கு சங்கடம். அந்த சங்கடத்தை போக்கும். ஆனால் குரு இருக்கின்ற காரணத்தால் நண்பர்களால் ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாட்கள் பார்த்தா ஏப்ரல் 1, 2, 3, 4, 5, 5ஆம் தேதி காலை 7 மணி வரை. அதன் பிறகு 7ஆம் தேதி காலை 7 மணி முதல் 8, 9, 10, 11ஆம் தேதி காலை 8 மணி வரைக்கும். அதற்கு பிறகு 13ஆம் தேதி மாலை 1 மணியிலிருந்து மத்தியானம் 1 மணி ஆரம்பித்து 13, 14, 15, 18, 19, 20, 22, 21, 23, 26, 27, 28 ஆகிய நாட்கள் உங்களுக்கு 30ஆம் தேதி காலை 8 மணி வரைக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா 11ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் 12 மணி 44 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். ரிஷபராசியில் 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. சந்திராஷ்டமத்திலையும் நல்லது நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். அதனால யோகமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். புதிய நண்பர்களின் உறவின் காரணமாக புதிய வேலையில் சேர வாய்ப்பு ஏற்படுகிறது. ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். மீண்டும் ஒரு துவக்கம் ஆரம்பம் இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு. நீண்ட நாட்களாக திருமண உறவில் மன வேறுபாடு காரணமாக பிரிந்து இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வரும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. பேச்சுவார்த்தையின் மூலியமாக சுமூகமான நிலையை எட்டுவதற்கு முயற்சி எடுங்க. பிடிவாத குணம் தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா பிடிவாத குணம் பிடிச்சிங்க அப்படின்னா அது இழப்பு உங்களுக்கு தான் ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி வியாபார ரீதியாக உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் பெருசாக வருமானம் இருக்கும், ஆனாலும் நஷ்டங்களும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா கவலை வந்து ஆட்டோமேட்டிக்காக கடவுள் கிட்ட போவோம். அதனால் கடவுளின் தரிசனம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் மனசஞ்சங்கள் இருக்கும். குழந்தை திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துவாங்க. வேலை தேடிக்கொண்டிருக்கிற துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனுகூல பலன்கள் ஏற்படுத்தும். மாதம் முழுவதுமே ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. குரு சாதகமாக இருப்பார் முற்பகுதியில் முழுவதுமே. சுக்கிரன் வந்து மாதம் முற்பகுதியில் சாதகமாக இருப்பார், பிற்பகுதியில் கொஞ்சம் சங்கடம். செவ்வாய் வந்து முற்பகுதி வாக்குவாதம், பிற்பகுதி சாகதம். இது மாதிரி ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக வெளியூரில் பணியாற்றி கொண்டிருக்கிறவங்களுக்கு மீண்டும் தாய்நாடு திரும்புவதற்கு, குடும்பத்தோடு இணையறதுக்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அதனால் உங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். இந்த துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் செஞ்சால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்கிறது மட்டுமல்லாமல் சித்தர் வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு சிறப்பு. சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட்டு வாங்க. அங்கே போயிட்டு ஒரு மணி நேரம் முடிஞ்சால் ஒரு நைட்டு நீங்கள் ஸ்டே பண்ணிட்டு வாங்க. அந்த சித்தர் சமாதியில் அந்த இடத்துல அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் தங்கி அந்த சித்தரை வந்து நீங்கள் தியானித்து வாங்க. சித்தருடைய மந்திரங்களை சொல்லிகிட்டே வாங்க. அந்த சித்தர் சொன்ன மந்திரங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தேடி கண்டுபிடிங்க. அங்கேயே கேளுங்க, புக்கு கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சீரும் சிறப்புமாக வளர நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சீரும் செழிப்புடன் செல்வ வளத்துடன் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.